Hello all, Bigg Boss லைவ்ல என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். விவினுக்கும் ஸ்ருதிகாவுக்கும் வந்து நல்ல ஒரு பாண்ட் கிரியேட் ஆயிருக்கு. இந்த ஷோ ஸ்டார்டிங்கில் விவினுக்கும் ஸ்ருதிகாவுக்கும் வந்து நல்ல ஒரு பாண்ட் கிரியேட் ஆகிருந்தது. ஸோ நல்லா தான் இருந்தாங்க. இப்போ தான் ரியலைஸ் ஆகுது, இவங்க ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை பண்ணது, இல்லைனா இவங்க ரெண்டு பேரும் ஸ்ப்ளிட் பண்ணது கரண் தான். ஸோ கரணோட ஆட்டிடியூட்னால தான் வந்து இவங்க ரெண்டு பேருக்கு இடையில வந்து பிரச்சனை ஆயிருக்கு. ஸ்ருதிகா காமனாக எல்லார்கிட்டையும் பேசிகிட்டு இருந்தாங்க இந்த ஷோ ஆரம்பத்தில். ஸோ அதுக்கப்புறமேட்டு தான் வந்து கரண் கொஞ்சம் ஓவராக வந்து ஸ்ருதிகா கிட்ட போய் ஃப்ரெண்ட் ஆகி ஒரு குரூப் அங்கே ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இந்த குரூப்பில் என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கரண் வந்து விவின்க்கு ஆப்போசிட்டாக ஸ்ருதிகாவை மாற்றிட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ ஸ்ருதிகா அந்த டைமில் நடந்த சில சம்பவங்கள் வந்து விவினை வந்து ஆப்போசிட்டாக காமிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. எஸ்பெஷலி ஸ்ருதிகா கண்ட்ரோல் இருந்த நாமினேஷன். ஸோ அந்த டைமில் விவின்க்கு ஆப்போசிட்டாக தான், அதாவது விவின் கேங்கே வந்து ஆப்போசிட்டாக தான் ஸ்ருதிகா செஞ்சுருந்தாங்க. ஸோ இப்போ வந்து ஸ்ருதிகா கிளியரான ஒரு ஸ்டேஜில் இருக்காங்க. நான் கரணுக்கும் சப்போர்ட் பண்ணல, விவினுக்கும் சப்போர்ட் பண்ணல அந்த மாதிரி. பட் இங்கே விவின் வந்து இன்னும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக வந்து பேசுகிறாங்க. ஸ்ருதிகா அழுற டைம்லேயே ஆகட்டும், லாஸ்ட் வீக்கெண்டில் சல்மானோட எபிசோடில் ஸ்ருதிகா அழுதுட்டு இருந்தபோது விபின் தான் வந்து கொஞ்சம் சமாதானப்படுத்தினாங்க. இதனாலே வந்து ஸ்ருதிகாவுக்கு தெரிஞ்சிருக்கும் யார் வந்து ட்ரூவாக அன்பு வச்சிருக்காங்க ஸ்ருதிகா மேலேன்னு சொல்லிட்டு. கரண் திரும்பி கூட பார்க்கல. கரண், ஸ்ருதிகா, ஷில்பா, சும் எல்லாருமே ஃப்ரெண்டாக தானே இருந்தாங்க. ஸோ என்னதான் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்தாலும் இந்த மாதிரி அழற டைமில் கொஞ்சம் பார்த்துருக்கலாம். எனிவே ஸ்ருதிகாக்கு இப்போ தான் ரியலைஸாக இருக்குது யார் ட்ரூவாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதனாலே வந்து விவின் கூட வந்து இப்போ நல்லா பேசுகிறாங்க. அது மட்டும் இன்றைக்கி ஸ்ருதிகா வந்து வாஷ்ரூம் போகிறதுக்காக இருந்தாங்க. ஸோ அந்த டைமில் விவின் டாய்லெட்டில் இருந்தாங்க. எப்போ பார்த்தாலும் நீ வந்து வாஷ்ரூம்லேயே இருக்கேன்னு சொல்லிட்டு விவினை கலாய்ச்சிட்டு இருந்தாங்க ஸ்ருதிகா. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம இந்த சீசனில் ஸ்டார்டிங்கில் பார்த்தா ஸ்ருதிகா வந்து திரும்பி வர மாதிரி தான் இருக்கு. இவ்வளோ நாளாக நடந்த பிரச்சனைக்கெல்லாம் ரீசன் வந்து கரண் தானா? கரண் தான் வந்து இவங்களை, அதாவது விவினையும் ஸ்ருதிகாவும் வந்து ஸ்ப்ளிட் பண்ணிட்டாங்களான்னு சொல்லிட்டு இப்போ எனக்கு யோசிக்க தோணுது. அப்போ சரி மக்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.